ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி சாதம், சப்பாத்தி, பரோட்டா, வெரைட்டி ரைஸ், ரசம் சாதம் இது எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி பெப்பர் சிக்கன் தாங்க செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். ப்ளீஸ் நான் போடுற வீடியோவெலாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பெப்பர் சிக்கனுக்கு தேவையான முக்கியமான மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். வெறும் வாணலி அடுப்பில் சூடு பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட்டும் வாசனையும் நல்லாயிருக்கும். அது கூடவே அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இது நல்லா எண்ணெய் சேர்க்காம நல்லா வறுத்து எடுத்துகிட்டு நம்ம ஆற வச்சு இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். இப்போ இறக்கிட்டு நம்ம இதை ஆற விட்டுறலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சிடலாம். நான் இன்றைக்கி இரும்பு கடாயில் தான் செய்ய போகிறேன். கடாய் சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறதுனால அது நல்லெண்ணெயாக இருந்தால் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ அது கூடவே 100 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 வத்தல் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. பெரிய சைஸாக ஒரு தக்காளியும் 2 பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட நம்ம சேர்த்துடலாம். தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரணும். அதனால் அடுப்பு வந்து சிம்மிலே 2 நிமிஷம் வச்சு தக்காளியை நம்ம மசிய விட்டுறலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. நான் 1/2 கிலோ சிக்கன் வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கனை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெய் இந்த மசாலா கூடவே சிக்கனை கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுருங்க. இப்போ காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நம்ம தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்குவோம். ஏன்னா நம்ம மிளகு காரம் தான் அதிகமாக கொடுக்க போகிறோம். அதனால் அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய், கிராம்பு, பட்டை இது மட்டும் நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இந்த பவுட்ரு இல்லாட்டினா நீங்கள் மிளகு, ஜீரகம், சோம்பு வறுத்தீங்க இல்லையா, அப்போது ஒரு 3 ஏலக்காய், 2 கிராம்பு, சின்னதாக ஒரு துண்டு பட்டையும் சேர்த்து வறுத்து நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுறலாம். சிக்கனில் வேறு தண்ணி விடும், அதனால் நம்ம நிறைய தண்ணி ஊற்ற தேவையில்லை. இப்போ கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நான் சிம்மிலே வச்சேன். பாருங்கள், சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி வரணும். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ட்ரையாக வரணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வற்ற விட்டுக்கலாம். நான் ரொம்ப ட்ரையாக வைக்க போகிறதில்ல, ஆனால் இவ்வளோ தண்ணி தேவைப்படாது. அதனால் மறுபடியும் மூடி வச்சு இன்னும் கொஞ்சம் தண்ணியை வற்ற விட்டுடலாம். பாருங்கள், இப்போ தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா வற்றி வந்திருக்குது. சிக்கனும் நல்லா வெந்திருக்குது. அந்த கொஞ்சம் எண்ணெய் தெளிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம மறுபடியும் சிம்மிலே வச்சு விட்டுறலாம்.
இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம பவுட்ரு பண்ணி வச்சோம்ல மிளகு, ஜீரகம், சோம்பு, அந்த பவுட்ரை இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டுருங்க. இந்த மசாலா வந்து சிக்கனில் எல்லா பக்கமும் நல்லா கோட் ஆகிற அளவுக்கு நல்லா அப்படி பிரட்டி பிரட்டி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நம்ம பிரட்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. உங்களுக்கு இன்னும் ட்ரையாக வேணுன்னா நல்லா சிம்மிலே வச்சு பிரட்டி விட்டே இருந்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக ட்ரையாக வந்துடும். எனக்கு வந்து நான் வந்து தக்காளி சாதம் மாதிரி பிரியாணி மாதிரி செஞ்சுருக்கேன். அதனால் இந்த மாதிரி கிரேவியாக இருந்தால் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குன்ட்டு இந்த லெவல்லே வச்சுக்க போகிறேன். இப்போ லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இது கூட வெறும் மிளகு ஜீரகத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா காரம் தூக்கி கொடுக்கும். இது போட்டுட்டு நம்ம ரொம்ப நேரம் அடுப்பெல்லாம் ஆன் பண்ண தேவையில்லை. இது மேலேயே வந்து கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. நல்லா பச்சை கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது மீன் வறுக்கும் போதெல்லாம் கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா அந்த கருவேப்பிலோட ஸ்மெல்லு வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு பெரட்டி பெரட்டிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பரிமாறிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா டேஸ்ட்டான பெப்பர் சிக்கன் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் இது கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, பரோட்டா கூட சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். எனக்கு இதை பார்த்தோன்னே பரோட்டா சாப்பிடணுன்னு தான் ஆசையாக இருந்துச்சு. இது வந்து மத்தியான டைம் இல்லையா, அதனால் பரோட்டா வேணான்னு சொல்லிட்டு நான் வந்து தக்காளி பிரியாணி தான் செஞ்சுருக்கிறேன். இந்த தக்காளி பிரியாணி கூட சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நல்ல ஒரு காம்பினேஷனாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியான பெப்பர் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். ப்ளீஸ் நான் போடுற வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.